தளபதி விஜய் அவர்கள் இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி தலைவராக ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்புல எப்போவுமே ஒரு புது கட்சி வருது அப்படின்னா அதுக்கு வரவேற்பும் இருக்கும், எதிர்ப்பும் இருக்கும். நம்ம கட்சிக்கும் அதே மாதிரி தான். எதிர்க்கிறவங்க சில பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, ஒருவேளை இவர் கட்சி ஆரம்பித்து சிஎம் ஆயிட்டார் அப்படின்னா அப்படி என்ன இவர் பண்ணிடுவார், ஏதாச்சும் ஒரு பிளான் இருக்கா அவர்கிட்ட அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. என்னோட மொதல் பிளானே ஒன்றே ஒன்று தான், கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட ஆங்கில வழியில் கல்வி கற்கணும் அப்படின்றது தான். பிரைவேட் ஸ்கூலில் லட்ச லட்சமாக கோடி கோடியால கொட்டி படிக்க வைக்கிற அதே படிப்பை கவர்மெண்ட் ஸ்கூலில் கொடுத்தாலே இந்த நாடு தானாக வளர்ந்துரும் அப்படின்றது தான். அதுக்கு மும்முரமாக செயல்பட்டு முதல் கையெழுத்து அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தளபதி விஜய் அவர்கள் கட்சியின் வாயிலாக அறிவிப்பிட்டிருக்காரு. இது ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் எதிர்ப்பு தெரிவித்தவங்களுக்கும் செம்ம ஒரு ஷாக்கிங் நியூஸ் தான். இந்த மாதிரியான தமிழக வெற்றி கழகத்தோட அறிவிப்பெல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.